கேஆர் குரூப் கண்ணன் ரவி ப்ரொடக்ஷன்ல jiiva forty six மூவியோட பூஜை நேத்து சென்னையில் நடந்திருக்கு. பிளாக்னு ஒரு சூப்பர் ஹிட் மூவி கொடுத்த கேஜி பாலசுப்ரமணியன் தான் இந்த மூவியை டைரக்ட் பண்றாரு. ஜீவா, ராபியா கடூன், பப்ளு பிருத்திவிராஜ், ஆடுகளம் நரேன், நைலா உஷா இந்த மூவில நடிக்கிறாங்க. கோகுல் பெனாய் சினிமாட்டோகிராஃபி பண்றாரு. ஆஃபிஷியல் அப்டேட்ஸ் ஒன் ஆர் டூ வீக்ஸ்ல வரும்னு எதிர்பார்க்கலாம். lokesh kanagraj டைரக்ஷன்ல ரஜினிகாந்த் நடிக்கிற கூலி மூவியோட ட்ரெய்லர் ஆகஸ்ட் செகண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்கிறது பிளான் பண்ணியிருக்காங்க. பூஜா ஹெக்டே, நாகார்ஜுனா, சோபின், உபேந்திரனு பிக் ஸ்டார்ஸ் இந்த மூவில இருக்கிறாங்க. சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் ப்ரொடக்ஷன்ல அனிருத் மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. மூவியோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஹை லெவல்ல இருக்கு. பாசிட்டிவ் ரிப்போர்ட்ஸ் வந்தா பாக்ஸ் ஆஃபீஸ்ல கண்டிப்பா பெரிய சம்பவம் பண்ணுன்னு நம்பலாம். சூர்யா ஃபோர்ட்டி ஃபைவ் கருப்பு மூவியோட trailer Suriya birthday July twenty three release பண்ண பிளான் இருக்குன்னு கருப்பு மூவியோட மியூசிக் டைரக்டர் சாய் அப்யங்கர் அப்டேட் கொடுத்திருக்காரு. ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல சூர்யா, த்ரிஷா, காளி வெங்கட், சுவாசிகா, யோகி பாபு, இந்திரன்ஸ், அனகா ரவி, நட்டி இந்த மூவில நடிக்கிறாங்க. ட்ரீம் வாரியர் ப்ரொடியூசர்ஸ் பண்றாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் சீக்கிரம் முடிச்சுட்டு தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்ரீசெந்தில் டைரக்ஷன்ல பரத் நடித்த படம் தான் காளிதாஸ். செம ஹிட் ஆச்சு. அந்த படத்தோட சீக்வல் தான் காளிதாஸ் டூ. இந்த மூவில பரத், அஜய் கார்த்தி, பவானி ஸ்ரீ, அபர்ணதி, பிரகாஷ் ராஜ், கிஷோர், சங்கீதா நடிக்கிறாங்க. சாம் சிஎஸ் மியூசிக் பண்றாரு. சுரேஷ் பாலா சினிமாட்டோகிராஃபி பண்றாரு. இந்த மூவியோட டீசர் இன்னைக்கு ரிலீஸ் பண்றாங்க. ரவி மோகன் அண்ட் ஜிவி பிரகாஷ் இந்த மூவியோட டீசர் ரிலீஸ் பண்றாங்க. டீசர் எப்படி இருக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆகஸ்ட் லாஸ்ட்ல ஆர் செப்டம்பர் ஃபர்ஸ்ட்ல ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க.